என்னப்பா ரெண்டு பேரும் போட்டோக்கு போஸ்ட் கொடுத்த மாதிரி நிக்கிறீங்க?
போடுறா.
ஏய் இதான்டா இப்ப ஃபேஷன்.
அது ஒண்ணு இல்லனா, அது நல்லா தான் இருப்பான். அது கொஞ்ச நாளா
பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் வெயிட்டர் வேலை பாக்குறவங்க கோட்டு போட்டு தானே இருப்பாங்க. அந்த வேலைக்கு போறான் போல.
என்ன பேச அசிங்கமா பேசுவான், பொய் பித்தலாட்டம்னு சொல்லுவான். எவெல்லாம் என்னோட எனக்கு எதிரியோ அவெல்லாம் அவங்க கூட சேர்ந்துட்டு பேசுவான்.
கரெக்ட். இந்த காமெடியில எல்லாம் வருமே the great Kirikalan show.
சின்ன பசங்க
சார், அவர் மன வளர்ச்சி குன்றி அவர் தான். இதுக்காக நீங்க இப்படி பேசலாமா?
மன வளர்ச்சி குன்றியவனா?
மனோஜ், என்னடா விஷயம்?
நான் எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகலமா.
இஷ்டம்னா பாப்பேன், அப்புறம் என்ன படுத்து தூங்குவேன் நான். இப்பதான் ட்ரெண்ட்.
ட்ரெண்டா?
ஆமா, தெரியாதா உனக்கு?
போயிடுச்சு. அதனால தான் என் கெட்டப்பையும் நான் மாத்திட்டேன்.
கெட்டப்ப மாத்தினாலும் உன் கேரக்டர் மாற போறது இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இருக்கிறதா அவருக்கு நல்லது. சில பேர் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதெல்லாம் மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க.
இப்போ நீ லா பாயிண்ட் புடிச்சு
இருக்குல்ல?
ஆமா ஆமா, ரோஹிணியால தான் வந்திருக்கு. இல்ல ரோஹிணி?
இருக்கு. ஆனா அதுல இந்த பண்ணாடா இருக்க, இது சொன்னதுல ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை கிடையாது. நாய்
தனி ஆபீஸ்.
ஏன் முத்து, அது அவரோட இஷ்டம். நீங்க ஏன் அதை கேக்குறீங்க? ஏன் அவர் கேட்டா என்ன?
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா,
நீ நினைச்சுக்கிறியா நீ? போ,
சாப்பிட்டு அப்புறம் வந்து பேசு.
என்னையா அண்ணன் வந்தாரு, நீ அமைதியாயிடுற. அண்ணன் போனாருன்னா ஜாலியாயிடுற.
ஒண்ணும் இல்ல, மரியாதை மரியாதை, அண்ணன் மரியாதை கொடுக்கணும்ல.
மரியாதை
இல்ல மீனா, மனோஜ் பண்றது நல்ல விஷயம் தானே, தப்பு இல்லையே.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
சம்பாரு, அப்புறம் கோடு சூட்டெல்லாம் போட்டுக்கலாம், அகலக்கால் வைக்காதடா.
போ போ, வந்துட்டான் பேசுறதுக்கு. நீ இப்படியே பூப்பர் பேச்சு பேசிக்கிட்டு துளி சுத்திட்டு திரி.
உங்க காலம் ஓல்டு கான்செப்ட். இன்னைக்கு பிசினஸ் பண்றதுக்கு முதல்ல லுக்கு தான் முக்கியம்.
வீட்டுல சொல்லிடலாம்டா, வீட்டுல சொல்லிடுவோம்டா.
என்ன
சரிப்பட்டு வராரா? பார்க்க ஒரு மாதிரி ஒரு நாள் ஒரு மாதிரி ஆயிட்டே.